ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரர்களே, இன்றைய தாயாம் திருச்சபையானது புனித பிரான்சிஸ் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. புனித பிரான்சிஸ் அவர்கள் இத்தாலி தேசத்திலே 1181ஆம் ஆண்டு ஒரு வணிக குடும்பத்திலே, பணக்கார குடும்பத்திலே பிறக்கின்றார். அதன் பிறகு அவர் காலப்போக்கிலே அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் அடைந்து போரின் காரணமாக அவர் சிறைக்கு செல்கின்றார். அவ்வாறாக சிறைக்கு சென்ற புனித பிரான்சிஸ் அசிசி அவர்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றது. சிறையிலிருந்து வெளியிலே வந்த புனித பிரான்சிஸ் அவர்கள் திருப்பயணமாக ரோமுக்கு செல்கின்றார். அங்கே அவர் ஏழ்மையை பூண்டு கொண்டு தன்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் ஏழை எளிய மக்களோடு ஒரு பிச்சைக்காரனை போன்று வாழ்ந்து வருகின்றார். பணக்கார குடும்பத்தில் பிறந்த இந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் அவர்கள் அவ்வாறு வாழ்ந்த அவர் அங்கே ரோம் நகரிலே இருக்கின்ற அந்த தமியன் ஆலயத்தில் அவர் ஜெபித்து கொண்டிருக்கின்ற போது தன்னுடைய ஆலயத்தை சீர்படுத்து என்கின்ற ஒரு கனவானது அவருடைய வாழ்க்கையிலே வருகின்றது. ஆகவே அவர் அந்த ஆலயத்தை சீர்படுத்துவதிலும் பல்வேறு விதமான மாற்றங்களையும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் மேற்கொண்டிருக்கின்றார் என்று நாம் அவருடைய வாழ்க்கையிலே படிக்கின்றோம். பிரியமானவர்களே, அவர் மிகவும் ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார். அண்மையில் மரித்த திருத்தந்தை லியோ, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை ஏன் நீங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் என்கின்ற இயற்பெயரை சூட்டிக் கொண்டீர்கள் என்று கேட்கின்ற போது அவர் இவ்வாறாக சொன்னாராம். பிரான்சிஸ் அவர்கள் பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான சீர்திருத்தங்களை கொண்டிருந்தார் புனித பிரான்சிஸ் அசிசி. ஆகவே நானும் என்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான சீர்திருத்தங்களை இந்த திருச்சபைக்கு கொண்டு வருவேன். ஆகவே அதனாலே என்னுடைய பெயரை புனித திருத்தந்தை பிரான்சிஸ் என்கின்ற பெயரை வைத்துள்ளேன் என்று அண்மையில் மரித்த பிரான்சிஸ் அவர்கள் கூறினாராம். பிரியமானவர்களே, இவர் சூரியனை சகோதரன் என்றும் சந்திரனை சகோதரி என்றும் விலங்குகளை சகோதர சகோதரி என்றும் புனித பிரான்சிஸ் அவர்கள் அழைக்கின்றார். ஆகவே இவரை பல்வேறு விதமான சீர்திருத்தங்களை மட்டும் கொண்டு வந்தது மட்டும் அல்லாமல் பல இயற்கை காட்சிகளை இவர் கண்டதாகவும் இயற்கையில் இறைவனை வழிபட்டதாகவும் இவருடைய வாழ்க்கையிலே நாம் படிக்கின்றோம். ஆகவே இந்த நேரத்திலே பல்வேறு விதமான அருள் சகோதரிகள், அருள் தந்தையர்கள் இந்த புனித பிரான்சிஸ் அவர்களோட பிரான்சிஸ் அசிசி அவர்களுடைய வாழ்க்கையை தழுவி, அவருடைய ஏழ்மை கற்பு ஆகிய வாழ்க்கையை தழுவி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து அருள் சகோதரிகளுக்காகவும் அனைத்து குருக்களுக்காகவும் யாரெல்லாம் பிரான்சிஸ் மற்றும் அசிசி என்கின்ற பெயரை தாங்கியிருக்கின்றார்களோ அவர்களுக்காகவும் இன்று உருக்கமாக ஜெபிப்போம். மேலுமாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்றோம், ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்று மிகவும் அழகாக வாசித்தோம். பிரியமானவர்களை, ஒரு லாரியானது நிறைய இரும்பு கலசங்களை ஏற்றி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. அவ்வாறாக சென்று கொண்டிருக்கையிலே ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒரு பிரிட்ஜு கீழே செல்லுகின்றது. அப்போது அந்த மேலே அந்த இரும்பு பாதத்திலே மோதுகின்றது. ஆகவே அந்த லாரியானது முன்னுமாகவும் செல்ல முடியவில்லை, பின்னுமாகவும் செல்லவில்லை. ஆகவே அங்கே ஒரு பொறியாளர் அவர்களை வரவேற்கின்றார்கள். அந்த பொறியாளர் அவர்களும் அந்த இன்ஜினியர் அவர்களும் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொள்கின்றார். அந்த லாரியை முன்னெடுப்பதற்காகவும் அல்லது பின்னெடுப்பதற்காகவும் முயற்சி செய்கின்றார். ஆனால் அவரால் எதுவும் முடியவில்லை. அங்கே ஒரு சிறுவன் நின்று கொண்டிருக்கின்றான். அப்போது அந்த பொறியாளர், அந்த இன்ஜினியர் அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார். தம்பி, நீ எதை சொல்ல வருகின்றாயா, என்ன என்று சொல்லு என்று கேட்டவுடன் அந்த சிறியவன் மிகவும் அழகாக சொன்னானா, அண்ணா, அந்த வண்டியில் இருக்கின்ற டயரில் இருக்கின்ற அனைத்து டயர்களிலும் கொஞ்சம் காற்றை வெளியில் ரிலீஸ் செய்யுங்கள், அப்போது வண்டியானது கொஞ்சம் அமுங்கும், நீங்கள் முன்னோக்கியும் பின்னோக்கியும் ஈஸியாக செல்லலாம் என்று கூறினாராம். பிரியமானவர்களே, அதுதான் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம். அனைத்தையும் அறிஞர்களுக்கும் ஞானிகளுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தின என்பதை நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, அறிஞர்களுக்கும் ஞானிகளுக்கும் வெளிப்படுத்தாத ஒரு அறிவை, ஒரு திறமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கின்றார் என்பதை இன்றைய நற்செய்தியிலே நாம் அறிகின்றோம். பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் முதல் சனி அன்னை கன்னிமரியாளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். ஆகவே இந்த நாளிலே நாம் நம்முடைய ஆலயத்திலே நம்முடைய பாதுகாவலி அன்னை பாத்திமா அன்னைக்கு கொடியேற்றி சிறப்பிக்க இருக்கின்றோம். ஆகவே நாம் நம்முடைய விண்ணப்பங்களையும் மன்றாட்டங்களையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பாதத்தில் வைத்து ஜெபிக்கின்றோம் இந்த 10 நாளிலும். ஆகவே தொடர்ந்து உருக்கமாக ஜெபிக்கின்ற போது நம்முடைய பாத்திமா அன்னை அவர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறை அருள் என்றும் உங்களோடு தங்கட்டும். ஆமேன்.